Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட தாங்க வந்திருக்கேன். இப்போ நீங்கள் ட்விட்டரில் போய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், lal salaam படத்தோடைய அந்த இன்சைடர் ரிப்போர்ட்ஸ்லாம் என்னவா இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீம் இல்லை அந்த இன்சைடர் இண்டஸ்ட்ரியில் பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் நிறைய விஷயங்கள் போயின்னு இருக்கு. ட்விட்டர் ஃபுல்லாக இப்போ அதுதான் வந்து ஆதிக்கம் செலுத்திருக்கு அப்படின்னு சொல்லணும். படம் பக்கா மாஸ் என்டர்டைன்மெண்ட் மூவியாக இருக்குது. அதே சமயம் முக்கியமான ஒரு சோஷியல் மெசேஜ் இந்த படத்துல வந்து சொல்லியிருக்காரு தலைவர். ஸோ அவரோட கேரக்டர் மூலியமாக ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல வந்திருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. படத்தோடைய ரன் டைம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் மணி நேரத்துக்கு மேலே போகுது. ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம். நீங்கள் டைட்டில் கார்டு என் கார்டெலாம் சேர்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ நிமிஷம் வருது. இப்போ சமீபத்தில் வர படங்கள் எல்லாமே கேஜிஎஃபாக இருக்கட்டும், சலாரா இருக்கட்டும், அனிமலாக இருக்கட்டும், ஏகப்பட்ட படங்கள் எல்லாமே வந்து ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஓடக்கூடிய படங்களாக தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த படம் எப்படி இருக்கு, எப்படி எடுத்துக்க போறாங்க? ஏன்னா நேரடி தமிழ் மூவில ரெண்டே முக்கால் மணி நேரம் படத்தை வந்து மக்கள் ஏத்துப்பாங்களா, ரசிகர் ஏத்துப்பாங்களா அப்படின்றது இருக்கு. ஏன்னா இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா படம் சீக்கிரமா முடியணும், பத்து நிமிஷத்துக்கு ஒரு ஃபைட் இருக்கணும், கொஞ்சம் ஸ்லோவா போச்சுனாலே அந்த படம் வந்து ஒரு லேக் அடிக்குது அப்படின்ற மாதிரி போரிங்கா இருக்குன்ற அளவுக்கு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க டூ கே கிட்ஸ்லாம். அப்படி இருக்கும்போது ரெண்டரை மணி நேரம் எப்படி செட் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கலாம். ஆனா அதெல்லாம் தூக்கி ஏற கட்டுறதுக்கு தான் அங்கே தலைவர்ன்ற ஒரு மிகப்பெரிய காந்த பொருள் அங்கே இருக்க படத்துல. ஸோ அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஃபைனல் கட் முடியல, இன்னும் அந்த மாஸ்டர் காப்பி இன்னும் ரெடி பண்ணல. தலைவர் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் வராரு. ஸோ ரெண்டே முக்கால் மணி நேரம் படத்துல முக்கால் மணி நேரம் தலைவர் கண்டிப்பா வருவாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த படம் எல்லாருமே எதிர்பார்த்துருக்காங்க. இதை தாண்டி அடுத்த ஒரு அப்டேட் என்னன்னா, இந்த படத்தோடைய அந்த பிஸ்னஸ் சமீபத்தில் அந்த ஹிந்தி உரிமம் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் திரைப்படத்துக்கு இணையாக lal salaam படத்தோடைய ஹிந்தி பிஸ்னஸ், அதாவது உரிமம், அந்த ரைட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா விற்பனையாக இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய பூஸ்ட் கொடுத்துருக்கு. ஸோ lal salaam டீமுக்கு அந்த உற்சாகத்துடன் அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணியில ரொம்ப தீவிரம் காட்டியிருக்காங்க. ஸோ மாஸ்டர் காப்பி ரெடி ஆகிட்டோம். அதுக்கப்புறமேட்டா என்னென்னன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.